நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே ஸ்ரீமன் நாராயண சுவாமி கோவிலில் மாசி பெருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் சந்தனக்குட ஊர்வலம் வந்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். விக்ரமசிங்கபுரம் அருகே கீழ்ச்சவந்திபுரம் சீரமன் நாராயண சுவாமி கோவிலில் மாசி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவின் ஒன்பதாவது நாளில் ஆஞ்சநேயர் வாகனத்தில் ஐயா வைகுண்டர் எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து பாபநாசத்தில் இருந்து பக்தர்கள் சந்தனக்குடம் எடுத்து ஊர்வலமாக ஸ்ரீமன் நாராயண சுவாமி கோவிலை அடைந்தனர். இந்த விழாவில் அடையகருக்குளம், விக்ரமசிங்கபுரம், வராகபுரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் பங்கேற்று ஐயா வைகுண்ட நாராயணரை வழிபட்டனர்.
கொஞ்சம் செல்ல பிள்ளை தள்ளி கொடுங்க.